எவர் ஒருவர் உழுவை அழகான முறையில் செய்கிறாரோ, பிறகு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்ற துவாவை எவர் ஓதுகிறாரோ, ஃபுத்திஹத் லஹு சமானியத்து அபுவாபில் ஜன்னா, அவருக்கு சொர்க்கத்தினுடைய 8 வாசல்களும் திறக்கப்படுகிறது. எதுகுலு மின் ஐஹஷா, அந்த 8 வாசல்ல எது இவருக்கு விருப்பமான வாசலோ அதுல அவர் நுழைந்து கொள்ளலாம் என்பதாக நபிகள் நாயகம் சொல்றாங்க. அப்போ சொர்க்கத்துக்கு 8 வாசல் நமக்கு தெரியும். இந்த 8 வாசல்ல விரும்பிய வாசல்ல நுழையக்கூடிய ஒரு பாக்கியம் யாருக்கு? இந்த உழு செய்து முடித்த பிறகு இந்த துவாவை ஓதிவிட்டவருக்கு தான் அந்த பாக்கியம் கிடைக்கும். உழு செய்த பிறகு ஓதக்கூடிய இந்த துவாவுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தின் 8 வாசலை திறந்து வைத்து விரும்பிய வாசல்ல நுழை என்று நமக்கு சொல்லுகிறான் என்றால் இதை ஈஸியா பெறலாம் தானே. அப்ப சொர்க்கத்திற்கு நம்ம ஈஸியா செல்வதற்கான இஸ்லாம் காட்டக்கூடிய ஒரு அற்புதமான வழி.